வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ஈரோடு மாவட்டம் மரப்பாளையம் பகுதியில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் கே இ பிரகாஷ் அவர்களை ஆதரித்து மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A ஆகியோர் வாக்கு சேகரித்தனர். உடன் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் E V K S Elangovan, Kongunadu மக்கள் தேசிய கட்சி ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் அனைத்து கூட்டணி கட்சி மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் பெரிய மாரியம்மன் கோவிலில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சாமி தரிசனம் செய்தார். தாலிவானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பத்து அடி உயர சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என்பதால் உயரமான பகுதிகளை நோக்கி செல்லும் ஜப்பான் மக்கள். தைவானிலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஷிகாகி தீவில் சிறிய அளவில் சுனாமி அலைகள் தாக்கிய நிலையில் மக்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு கேரளாவின் வயநாடு தொகுதியில் வேட்புமனுவை தாக்கல் செய்தார் ராகுல் காந்தி. பாகிஸ்தானில் ஒரு கோடி பேருக்கு மேல் வறுமை கோட்டிற்கு கீழ் தள்ளப்படும் அபாயம் உள்ளதாக உலக வங்கி கணிப்பு. பணவீக்கம் இருபத்தி ஆறு சதவீதம் அதிகரித்த நிலையில் அனைத்து துறைகளும் முடங்கி கிடப்பதாக தகவல். ஒலியை விட வேகமாக செல்லும் திட எரிபொருள் ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனையிட்ட வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் பார்வையிட்டார். ஆலோசனை கூட்டங்களுக்கு தாமதமாக வரும் வீரர்கள் அவர்கள் அடுத்த முறை பயணம் மேற்கொள்ளும் போது சூப்பர்மேன் உடை அணிந்து வர வேண்டும் என மும்பை அணி நிர்வாகம் வினோதமாக தண்டனை வழங்கியுள்ளது. தொடர் தோல்விகளால் நெருக்கடியான சூழலில் இருக்கும் மும்பை அணி இதுபோன்ற ஜாலியான தண்டனைகளால் அணிக்கு உற்சாகம் ஏற்படும் என கருதுகிறது. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடித்து வரும் புஷ்பா டூ the rule படத்தின் டீசர் ஏப்ரல் எட்டாம் தேதி வெளியாகிறது. டி டுவெண்டி உலக கோப்பையில் பங்கேற்க விசா வேலையாக வங்கதேசம் செல்வதால் நாளை மறுநாள் ஏப்ரல் ஐந்து நடைபெறும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் பங்கேற்க மாட்டார் என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.